அப்படியே ஞாபகம் வச்சிருக்கான்ப்பா. அவன் பார்த்த பார்வையில ஒரு நிமிஷம் நான் கதி கலங்கி போயிட்டேன். ஒண்ணு அவன் இந்த ஊர்ல இருக்கணும், இல்ல நான் இருக்கணும்.
சார், அவன் ரொம்ப பெரிய ஆளாச்சே சார்.
என்னம்மா அது, 10 வீட்டு கேட்கற மாதிரி வால்யூம் வச்சுக்கிட்டு காது கனவெல்லாம் அடைச்சிரும் போல இருக்கு. கொஞ்சம் கம்மியா வச்சு கேட்கறதுக்கு என்ன?
அருண் மியூசிக் டாடி சத்தமா வச்சுதான் ஜோரா இருக்கும்.
அருண் அருண் அருண், இத பாரு, வீடு பூரா அவன் போட்டோவை மாட்டி வச்சிருக்கிற. உனக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு?
டாடி,
இத பாரு, நீ அந்த அருண் பையனோட சுத்துறது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. இனிமே அவன் ப்ரோக்ராம் அது இதெல்லாம் விட்டுட்டு ஒழுங்கா படிப்ப பாரு.
அருண் ப்ரோக்ராமுக்கு போக கூடாதுன்றீங்களா?
ஆமா,
நான் போவேன்.
போக கூடாது.
போவேன் போவேன் போவேன்.
எங்க அம்மாவை கொன்ன அந்த அயோக்கிய ராஸ்கலை நான் என்னைக்குமே சந்திக்க மாட்டேன்னு நினைச்சேன். 20 வருஷத்துக்கு அப்புறம் அவ எதிர்பாராம என்கிட்ட சிக்கியிருக்கான். என் குடும்பத்தை சிதறடிச்ச அந்த பையனை நான் சும்மா விட போறதில்லை. I'll teach him a lesson. A damn good lesson.
Hey hey hey, hold it man. உன் ஆத்திரம் எனக்கு நல்லா புரியுது. உன் கோவம் நியாயமானதுதான். பட் அதுக்கோசரம் நாம அடாவடித்தனமா எதனா செஞ்சிட்டோம் அப்புறம் வம்புல மாட்டிடும். லுக், அந்த ஆளு யாரு என்ன செய்யறான்னு முதல்ல தெரிஞ்சுக்குவோம். அவனை பையன் சொன்னே அது ஓகே, மற்றபடி அவன் என்னான்னு தெரிஞ்சுக்க வேணாம். அருண், நம்ம கிட்ட நிறைய காசு இருக்குது. காசு இருந்தா இந்த காலத்துல ஆண்டவனையே விலைக்கு வாங்கிடலாமே. என்ன மேன் நினைச்ச?
அந்த ராஸ்கலை பார்த்ததுல இருந்து எனக்கு மனசே சரியில்லை. எங்க அம்மா ஞாபகமாவே இருக்கு. ஏண்டா இன்னைக்கு நம்ம ப்ரோக்ராமை கேன்சல் பண்ணிட்டா என்ன?
அது தப்பு, that's bad. எல்லாம் துட்டு கொடுத்து டிக்கெட் வாங்கிறது, வர்ற ஆடியன்ஸுக்கு என்ன மேன் பதில் சொல்றது?
பாம்பு ரொம்ப சின்னதா இருக்கு, டிக்கெட்டுக்கு இது போதுமா?
ஃபியட் என்ன வெடிச்சதுன்னா ஒரு லாரியே தூள் தூள் ஆயிடும்.
ஆமா, இது எப்படி?
பெருசா ஒண்ணும் இல்ல. இத பாருங்க, இதுதான் பாம்பு, இது டைமர். இந்த பாம்பை இதுக்குள்ள மெதுவா இப்படி வச்சு இந்த ஒயரை அவன் கார் சுவிட்சில் கனெக்ஷன் கொடுத்துறோம். கனெக்ஷன் கொடுத்துட்டு இதை மெதுவா தூக்கி அவன் சீட்டுக்கு கீழே வச்சிடறோம். அவன் வந்து வண்டியை ஸ்டார்ட் பண்ணதும் இதுவும் ஸ்டார்ட் ஆயிடும். வண்டி ஸ்டார்ட் ஆகி கரெக்டா 4வது நிமிஷத்துல இந்த பாம்பு பர்ஸ்ட் ஆகும்.
ஏன்பா வண்டி ஸ்டார்ட் ஆகி 4வது நிமிஷத்துல இது வெடிச்சிடும்ல?
என்ன சார் இப்படி கேட்டுட்டீங்க? கல்லொடைக்கிற குவாரியில நான் தான் டைனமைட் இன்சார்ஜ். இது மாதிரி எத்தனை பாம்பு வச்சிருப்பேன். வண்டி ஸ்டார்ட் ஆகி 4வது நிமிஷம் கண்டிப்பா வெடிச்சிரும். அப்ப இன்னைக்கு ராத்திரியே அவன் வண்டியில இதை வச்சிடலாம்ல?
அருண் வீடு தானே?
ஆமா.
இருக்காரா?
இல்லையே. நீங்க யாரு?
எப்போ வருவார்?
எப்போ வருவாருன்னு தெரியாது. நேத்து ராத்திரி சாப்பிட்டு போனவர் தான். ஆமா, நீங்க யாருன்னு சொல்லலையே.
அருண், அருண், மணி 8:30 ஆகுது, எழுந்துருங்க.
Coffee ஆறட போகுது, எந்திரிங்க.
ம்.
உங்க அம்மா போட்டோவா? இது என் பெட்ரூம்.
ஆ சரி. நீ சாரி கட்டிக்கிறப்போ இருக்கிற அழகு இருக்கே, அது வேற எந்த ட்ரெஸ்லயும் கிடையாது தெரியுமா? கோயில் சிலையாட்டம் இருக்க.
ராத்திரி பூரா நீங்க சரியாவே தூங்கல. உங்க அம்மாவை பத்தி என்னென்னமோ பேசிட்டு இருந்தீங்க.
ம்.
ராமுங்கிறது உங்க அண்ணா தானே? இல்ல தூக்கத்துல அவரை பத்தி கூட பேசிட்டு இருந்தீங்க.
சொத்து, சுகம், புகழ் எல்லாமே இருக்கு. இருந்தாலும் ஒண்ணுமே இல்லாத மாதிரி ஒரு ஃபீலிங். இது எதுவுமே இல்லாம எங்க அம்மா முந்தானையை பிடிச்சிக்கிட்டு தேயிலை காட்டுல சுத்திக்கிட்டு இருந்தப்ப இருந்த சந்தோஷம் இப்ப இல்லை. I feel so lonely at times. இவ்வளவு துக்கத்துக்கு இடையிலையும் நீ தான் என்னோட ஒரே சந்தோஷம். 10 வருஷமா நீ என் மேல காட்டுற அக்கறைக்கும் அன்புக்கும் நான் என்ன கைமாறு செய்ய போறனோ? என் வாழ்க்கையில எத்தனையோ பொண்ணுங்க வந்து போயிருக்காங்க, இன்னும் எத்தனை வந்து போகுதோ. ஆனா உன் இடத்தை யாரும் பிடிக்க முடியாது. It's because I love you.
தேங்க்யூமா. அருண், நான் ஒண்ணு கேட்பேன், கோச்சுக்க மாட்டீங்களே?
சொல்லு.
என்னைக்குமே என்ன மறந்துட மாட்டீங்களே?
பைத்தியம், உன்னை விட்டா எனக்கு யாரடி இருக்கா?
கல்யாணம், குடும்பம், குழந்தை குட்டி, இதுக்கெல்லாம் எனக்கு அருகதை இருக்குதோ இல்லையோ, பட் என் வாழ்நாள் பூராவும் நான் உங்க காலடியில தான் இருக்கணும். எனக்கு அதுவே போதும்.
என்னைய மணி 9ஆவது, இன்னும் ஆள் வரலையே.
ராத்திரி பூரா கண் முழிச்சிருப்பாரு ஐயா, தூங்குறாரோ என்னமோ.
என்ன அது எங்கே நின்னுட்டான்? ஐயோ, எங்க போறானே? இன்ஜின் ஆஃப் ஆச்சுன்னா பாம்பு வேலை செய்யுமா? ஒரு தடவை ஸ்டார்ட் பண்ணியாச்சுன்னா மறுபடியும் நிக்காது, ஓடிக்கிட்டே தான் இருக்கும். ஐயோ, என்ன சார் இது, உங்களுக்கு இல்லாத பண்ணீங்க?
ஃபோன் பண்ணிக்கலாமா? Thank you.
Hello,
நான் இங்க அருண் பேசுறேன். உனக்கு இந்த ஜாதகம், முகூர்த்தம், சகுனம் இதுலெல்லாம் நம்பிக்கை இருக்கா?
ஹே, என்ன இது திடீர்னு?
நம்பிக்கை இருக்கா?
இருக்கணும் இல்ல, இல்லைன்னா இல்ல.
இருக்கா இல்லையா?
இல்ல.
அப்ப நாளைக்கு காலையில நம்ம கல்யாணம்.
What?
Kapaleeswarar கோயில நான் உனக்கு தாலி கட்டுறேன்.
அருண்,
சாயந்தரம் பாக்குறேன்.
எங்கே அவன் இன்னும் காணோம்? வர்றான்.